நமசிவாய. திருவாசகம் முகவுரை. வாதவூர் வரலாறு. மாணிக்கவாசகர் மதுரைக்குப் பக்கத்தில் உள்ள திருவாதவூரில் பிறந்தார். ஆதலால் அவருக்கு திருவாதவூர் என்னும் பெயர் அமைந்தது. அவருடைய கல்வி, கேள்வி, ஒழுக்கம், அறிவு, ஆற்றல் ஆகிய சிறப்புகளைப் பற்றி கேள்வியுற்ற பாண்டிய மன்னன் அவரை தன்னிடம் வரவழைத்து அவரை தனது மந்திரிமார்களில் ஒருவராக நியமித்துக் கொண்டான். மேலும் அவருடைய ஆட்சித் திறமையைக் கண்டு கொண்ட கோமகன் அவருக்கு தென்னவன் பிரமாரையன் என்ற பட்டத்தையும் வழங்கினான். திருவாதவூர் அரசாங்கத்தை நன்கு நடத்துவதற்கிடையில் சிவபக்தியில் ஆழ்ந்து மூழ்குவராயினர். பக்தி ஓங்குதற்கேற்ப உலக வியக காரணங்களின்றி அவரது மனது படிப்படியாக விலகுவதாயிற்று. சோழ நாட்டு கடற்கரையில் நல்ல அரபிக் குதிரைகள் விற்பனைக்காக கொண்டு வந்து வைக்கப்பட்டிருப்பதை கேள்வியால் அறிந்த பாண்டியன் அவைகளை வாங்கி வரும்படி அமைச்சர் திருவாதூரரை அனுப்பி வைத்தான். அவர் பரிவாரங்களுடன் போகும் வழியில் திருப்பெருந்துறையில் திருவருளே வடிவெடுத்திருந்த ஞானாசாரியர் ஒருவரால் ஆட்கொள்ளப்பட்டார். பரமசிவனே அத்திருக்கோலத்தில் தோன்றி திருவாதூரை தமக்குரியவர் ஆக்கிக் கொண்டார் என்பது ஐதீகம். குதிரை வாங்குவதற்கு தாம் எடுத்துச் சென்ற செல்வத்தையெல்லாம் அவர் சிவசேவையிலே செலவழித்து விட்டார். அரசன் இட்டிருந்த பணியை புறக்கணித்ததும் அல்லாது அதை அறவே மறந்துவிட்டு சிவனடியார் இணக்கத்திலும் சிவஞான குரு சேவையிலும் அவர் ஆனந்த பரவசமடைந்தார். இப்படி நிகழ்ந்து வந்தவையெல்லாம் பாண்டியன் காதுக்கு எட்டின. அவன் சீற்றங்கொண்டு தென்னவன் பிரமாயனை கைப்பிடியாக கொண்டு வந்து சேர்க்க ஆணை பிறப்பித்தான். அந்த நடவடிக்கை தம்மை வந்து எதிர்க்கும் வரையில் திருவாதூர் உலக நடைமுறையை மறந்தவராயிருந்தார். நெருக்கடி நேரில் வந்து தாக்கிய பொழுது தாம் செய்த பிழையை எண்ணி பரமாசாரியாரிடம் அவர் பரிந்து பணிந்து இனி தாம் செய்வது யாது என்று விண்ணப்பித்தார். ஆவணி மாதம் மூல நாளன்று குதிரைகள் வந்து சேருமென்று அரசனுக்கு சமாதானம் சொல்லி அமைதியுற்றிருப்பதாக வென்று பரமனும் அனுக்கிரகம் செய்து தமது பக்தனை அனுப்பி வைத்தார். ஆவணி மூலத்தன்று குதிரைகள் வந்து சேருமென்று வாதவூர் நேரில் சொன்னதைக் கேட்டு பாண்டியன் தனது ஐயத்தை அகற்றினான். ஆனால் திருப்பெருந்துறையில் குதிரையொன்றும் காணப் பெறவில்லை என்று ஒற்றர் வாயிலாக அறிய வந்த அரசன் சீற்றங்கொண்டான். குறித்த நாளன்று குதிரை சேவகன் ஒருவன் அவைகளைக் கொண்டு வந்து சேர்க்கவே அவன் மீண்டும் மகிழ்வெய்தினான். பின்பு குதிரையெல்லாம் தெய்வாதீனமாக நரிகளாக மாறி மறைய அரசனுக்கு அளவில்லாத ஆத்திரமுண்டாயிற்று. இப்படி மாறி மாறி அமைந்து வந்த பாண்டியனது மனப்பாங்கையொட்டி திருவாதவூருக்கு போற்றுதலும் தண்டனையும் மாறி மாறி வருவனாயின. பக்தியில் ஆழ்ந்து ஈடுபடுகிற ஒருவருக்கு உலக வாழ்வில் உண்டாகும் இன்பம் துன்பங்கள் அவரது பக்தியை கலைந்து விடுவதில்லை. உலகத்தவருடைய போற்றுதலை அவர் பொருள்படுத்துவது இல்லை. அவர்கள் விளைவிக்கும் துன்பம் பக்தனது பக்தியை வளர்க்கிறது. தீயிலிட்டு உருகுமளவு பொன் ஒளி வீசுவது போன்று இன்னல்கள் அதிகரிக்குமளவு பக்தியானது தீவிர பக்தியாக மாறுகிறது. இவ்வுண்மையை திருவாதவூர் மூலம் உலகத்தவருக்கு எடுத்துரைக்கும் பொருட்டே ஈசன் இங்ஙனம் திருவிளையாடல் பூண்டார் போலும். அரசாங்க காரியத்துக்காக கொடுத்த திரவியத்தை வேறு காரியத்துக்கு நெறிவழுவித் திருப்பியது முதல் குற்றம். குதிரை கொண்டு வருவது போன்று ஜாவள வித்தை காட்டி நரிகளை நகருக்குள் ஏவியது இரண்டாவது குற்றம். இவைகளை முன்னிட்டு பாண்டியன் திருவாதவூரர் மீது தீவிர நடவடிக்கை எடுத்து கொண்டான். அவரை சிறையிலிட்டு பல துன்பங்களுக்கு ஆளாக்கினான். ஆனால் அக்கஷ்டங்களுக்கிடையில் திருவாதவூரருடைய மனப்பான்மையோ முற்றிலும் மாறி அமைவதாயிற்று. தாம் செய்வதெல்லாம் சிவசேவை, சிவசேவைக்கென்றே மானுடப் பிறவி வாய்த்துள்ளது. தமக்குற்ற துன்பங்களையெல்லாம் சிவன் செயல். ஆதலால் அவைகளை தாம் துன்பமாக கருதலாகாது. தேவர்களுக்கெல்லாம் தேவனது திருவிளையாடலாகவே அவை யாவையும் தாம் பொருள்படுத்த வேண்டும். அதற்கேற்ற தீவிர பக்தி தம்மிடத்து பெருக வேண்டும். பின்பு அந்த பக்தியும் தெய்வத்திடமிருந்தே வருகிறது. ஆதலால் மாறாத பக்தியை தமக்கு தந்தருள வேண்டும் என்று இறைவனிடம் அவர் இடையறாது இறைஞ்சி நின்றார். திருவாதவூரரது சாதாரண பக்தியானது துன்பக் கனலில் பராபக்தியாக பரமணித்து வந்ததற்கிடையில் இறைவனது திருவருளால் இன்னொரு நிகழ்ச்சி நேர்வதாயிற்று. வைகையாற்றில் நீர் பெருக்கெடுத்து கரையோரமெங்கும் வீடுகளையெல்லாம் அரித்து கொண்டு போம் அறிகுறிகள் தென்பட்டன. பாண்டிய மன்னன் அதை நேரில் பார்வையிட்டு உத்தரவு ஒன்று பிறப்பித்தான். அதன்படி வீட்டுக்கு ஒரு ஆள் கூடையுடனும் மண்வெட்டியுடனும் வேலைக்கு வந்து அணை கட்ட வேண்டுவதாயிற்று. சிவபக்தி மிக பூண்டிருந்த வந்தி என்னும் பிட்டு வாணர்ச்சி ஒருத்திக்கு ஆள் கிடைக்காமல் போகவே அவள் இறைவன் சொக்கநாதரிடம் தன் குறையை முறையிட்டாள். பின்பு கூலி ஆளும் ஒருவன் தோன்றி வந்து முன் கூலியாக பிட்டு ஏற்று உணவிட்டு வேலைக்குப் போனான். அப்படி போனவன் மண்ணை வெட்டி போடுவதில் தன் பகுதியை செய்து முடிக்காது விளையாடி வீண் பொழுது போக்கிக் கொண்டிருந்தான். அதை கண்ணுற்ற கண்காணிப்பாளன் அக்கூலி ஆளின் கூத்தாட்டத்தை பார்த்து பாண்டியனிடம் தெரிவித்தான். மன்னன் பிரம்பால் அவன் முதுகில் ஓங்கி அடித்தான். அவ்வடியானது பிரபஞ்சமெங்கும் உள்ள உயிர்கள் அனைத்தின் மீதும் விழுந்தது. அடி கொடுத்த மதுரை வேந்தனும் தன் பிரம்படியை தானே உண்டு வருந்தினான். கூலியானனோ மாயமாய் மறைந்து போய்விட்டான். மனிதன் தெய்வத்தோடு வைக்கிற இணக்கம் எத்தகையது ஆயினும் அது நலத்தையே நல்குகிறது. பாண்டியன் செயல் அதற்கு அறிகுறியாகும். அடியுண்ட அரசனுக்கு திடீரென்று நல்லறிவு பிறந்தது. தான் தெளிவடைந்ததை குறித்து அவன் திருவாதவூரிடம் போய் கூறுவனாயினான். என் சொத்து என்று நான் எதை கருதினேனோ அது உண்மையிலே சிவன் சொத்து. தாம் அதை சிவசேவையில் செலவழித்தது முறையே. ஈசன் எல்லாம் வல்லவன். அவன் நரியை பரியாக்குவான், பரியை நரியாக்குவான். குதிரை மீது மிகைக்கப்பட்ட பற்றுதல் வைக்க வேண்டாம் என்று அவன் எனக்கு பாடம் புகட்டியுள்ளான். தம்பொருட்டு சிவன் குதிரை சேவகனாய் வந்து எனக்கு காட்சி கொடுத்தான். தம்பொருட்டு பிட்டு வாணிச்சியின் பொருட்டும் அவன் கூலியாளாய் வந்து மண் சுமந்து இந்த பாபியேனிடம் பிரம்பால் அடி உண்டான். அவன் பக்தஸ்தனன், அடியாருக்கு எளியவன். உமது நல் இணக்கத்தால் நான் இப்பொழுது சிவபக்தனானேன். நான் தமக்கு செய்ய கிடப்பது யாதோ? இப்படி அரசன் விண்ணப்பத்தை கேட்ட திருவாதவூர் தாம் துறவரம் பூண்டு வெளியேக விரும்பியதாக தெரிவித்தார். அரசனும் அன்போடு அதற்கு ஆதரவு கொடுத்து அவரை சிவனடியாராகும்படி அனுப்பி வைத்தான். துறவரம் பூண்டு சிவநெறியிலே தீவிரமாக செல்வதற்கான வாய்ப்பை வழங்கிய திருவருள் விசாலத்தை திருவாதவூர் பெரிதும் வியந்தார். இனம் பிரிந்த மான் தன் இனத்தை நாடி ஓடுவது போன்று அவர் திருப்பெருந்துறை சென்றடைந்தார். அங்கு குருந்த மரத்தடியில் குருநாதரும் சிவனடியார் திருக்கூட்டமும் பழையபடி வீற்றிருந்தது அடிகளுக்கு அளவில்லாத ஆனந்தத்தை ஊட்டியது. ஆத்மார்த்தகன் ஒருவனுக்கு வாய்க்கிற வாய்ப்புகள் தலை சிறந்தவை இரண்டு. தனது அருள் குருவின் சன்னதி சார்ந்தது, அவரோடு சிறிது காலம் இணங்கி வாழ்ந்திருப்பது முதலியாது. நல்லார் இணக்கம் அல்லது சகசனம் அதற்கு அடுத்தபடியானது. பெறுதற்கு அரிய அவ்விரண்டும் அருள் பேறுகளும் வாதவூருக்கு வேண்டியவாறு வாய்த்தன. அதனால் அவரது ஆத்ம சாதன முயற்சியானது மாறாது முற்று பெறுவதாயிற்று. சிஷ்யன் முற்றிலும் பரிபக்குவம் அடைந்தான பிறகு குரு அவனை விட்டு பிரிவது முறை. அக்கோட்பாட்டுக்கு ஒப்ப அந்தணனாய் வந்து அடிகளை ஆட்கொண்ட பெம்மான் மறைந்தருளினார். சில காலத்துக்குப் பிறகு சிவனடியார்களும் தங்களது யதாஸ்தானமாகிய திருக்கயிலைக்கு திரும்புவராயினர். குருநாதர் ஆணைப்படி திருவாதவூர் உலகத்தவருக்கு பக்தி ஞான கைங்கரியம் செய்ய கடமைப்பட்டிருந்தார். அதன் பொருட்டு சிவஸ்தலங்கள் பலவற்றுக்கு அவர் விஜயம் செய்தார். தமது இறுதி காலத்தை அவர் சிதம்பரத்தில் கழித்து சிவஸ்வரூபத்தில் இரண்டற கலந்தார். அவருடைய திருப்பாடல்களுக்கு திருவாசகம் என்னும் பெயரும் அவருக்கு மாணிக்கவாசகர் என்ற திருநாமமும் அமைந்தது முற்றிலும் பொருத்தமாம். மனிதன் ஒருவன் ஏதேனும் ஒரு துறையில் நிபுணனானால் அவன் அத்துறைக்கு ராஜனாகிறான். மாணிக்கவாசகர் எத்தகைய ராஜன் என்பதை நாம் அறிந்திருப்பது அவசியம். பாண்டியனுக்கு அமைச்சராய் அமர்ந்து அரிய முறையில் அரசாட்சி புரிந்ததனால் அவர் புவிராஜனாய் விளங்கியது வெளிப்படை. பரம்பொருளே போன்று என்றும் பொன்னார திருவாசகம் என்னும் பரமார்த்த கவிதையை பாரிலுள்ளோர்க்கு வழங்கியிருப்பதால் அவர் கவிராஜன் ஆகிறார். இனி அவர் வாழ்ந்த பரமார்த்திக பெருவாழ்வு அவரை தவராஜன் ஆகியிருக்கிறது. பெறுவதற்கரிய பரபக்தியை பெற்றதனால் அவர் பக்தராஜனாக இலங்குகிறார். இத்தனை சிறப்புகளையும் ஒருங்கே உடைந்திருக்கும் மாணிக்க வாசகர் நடராஜனுக்கு உரியவரானார். நன்றி.